அடுத்ததாக we round up.
இந்தோனேசியாவில் இருந்து இலங்கை வந்த விமானத்தை கடத்துவதாக தொலைபேசியில் பொய்யான தகவல் வழங்கிய நபர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
குறித்த நபரை வெள்ளவத்தை போலீசார் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் நாற்பத்தி இரண்டு வயதுடையவர் என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். சந்தேக நபர் விமான நிலைய போலீசாருக்கு முறைப்பாடு செய்துள்ளார். அரசாங்க விரோத முறைப்பாடாக இதனை போலீசார் பதிவு செய்துள்ளனர். வெள்ளவத்தை முப்பத்தி மூன்றாவது வீதியில் உள்ள ஒரு விடுதியில் தங்கியிருந்த சந்தேக நபரை கைது செய்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்லவின் வீட்டில் பணிபுரியும் பெண் அடுத்த மாதம் பதினேழாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்லவின் வழக்கு ஒன்றுடன் தொடர்பு பட்ட குற்றச்சாட்டில் இந்த பணிப்பெண் நேற்று கைது செய்யப்பட்டார். கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்ட குறித்த பெண் நேற்று கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி முன்னிலையில் பிரசன்னப்படுத்தப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகள் இன்னும் நிறைவடையவில்லை என்றும் அதன்படி சந்தேக நபரை விளக்கமறியலில் வைக்க வேண்டும் என்றும் கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு அதிகாரிகள் நீதிமன்றத்திற்கு தெரிவித்தனர். முன்வைக்கப்பட்ட சமர்ப்பணங்களை பரிசீலித்த நீதவான் சந்தேக நபரை அடுத்த மாதம் பதினேழாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டார். உள்ளூராட்சி மன்ற சபைகளில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் தமிழ் மக்கள் கூட்டணிக்கும் இலங்கை தமிழரசு கட்சிக்கும் இடையே நேற்றைய தினம் ஒப்பந்தம் ஒன்று கைச்சாத்திடப்பட்டுள்ளது. இது தொடர்பில் தமிழ் மக்கள் கூட்டணியின் செயலாளர் சி வி விக்னேஸ்வரனுக்கும் இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான எம் ஏ சுமந்திரனுக்கும் இடையே விசேட சந்திப்பொன்று நேற்று இடம்பெற்றுள்ளது. சி வி விக்னேஸ்வரனின் கொழும்பு இல்லத்தில் இடம்பெற்ற இந்த சந்திப்பை அடுத்து குறித்த ஒப்பந்தமும் கைச்சாத்திடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாணம் நல்லூர் பிரதேச சபையில் ஆட்சி அதிகாரத்தை முதல் இரு வருடங்கள் தமிழ் மக்கள் கூட்டணிக்கும் இறுதி இரு வருடங்கள் இலங்கை தமிழரசு கட்சிக்கும் வழங்கும் அடிப்படையில் இந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.